சிட்லபாக்கத்தில் அன்னை அரவணைப்பு கல்வி தொண்டு அறக்கட்டளை மற்றும் சோலை ஷிப்பிங் இணைந்து பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள். சென்னை பல்லாவரம் அடுத்த சிட்லப்பாக்கம் அண்ணா தெருவில் அன்னை அரவணைப்பு கல்வி தொண்டு அறக்கட்டளை மற்றும் சோலை ஷிப்பிங் சர்வீஸ் இணைந்து நடத்தும் கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு வியாபாரம் செய்து வாழ்வாதாரம் மேம்பட நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நிறுவனர் தேவி மணி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சோலை ஷிப்பிங் சர்வீஸ் நிறுவனர் ஜே மணி கலந்து கொண்டு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் ஐம்பது பேருக்கு நலத்திட்ட உதவியான கமரக்கட், வேர்க்கடலை பர்ஃபி பாக்கெட்டுகள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டன. இதுபோன்று அன்னை அரவணைப்பு கல்வி தொண்டு அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பல்வேறு வகையில் ஏழை எளிய மக்களுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கும், மேலும் பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற எண்ணற்ற பணிகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் கோபிநாத், செயலாளர் வழக்கறிஞர் குணசேகரன், பொருளாளர் அஜித்குமார், தீபா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இப்படி வந்துருங்க, இல்லை அப்படி போயிடுங்க ரெண்டு. இங்க பாருங்க.